நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்கின்ற இந்த பாடத்தொடரிலே பிரயாண ஒழுக்கம் சம்பந்தமாக பார்ப்போம். பிரயாணம் என்கின்ற பிரயாணத்தை பொறுத்தவரையிலே ஒரு முஸ்லிமின், ஒரு மனிதனின் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கின்றது. பிரயாணம் ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுக்கு பல சந்தர்ப்பங்களில் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. முதலாவதாக பார்க்கின்ற போது அவன் அல்லாஹ் அவனுக்கென்று வழங்கியிருக்கின்ற ரிஸ்கை தேடி பெறுவதற்கு இந்த பிரயாணம் தேவைப்படுகின்றது. ஃபைதா கதைத்தும் ஸலாத்த ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நீங்கள் அல்லாஹ்வுடைய பூமியிலே விரிந்து சென்று அல்லாஹ்வுடைய ஃபதுலை, அல்லாஹ்வுடைய அருளை தேடி பெறுங்கள். அதே போன்று ஒரு மனிதன் ஹஜ், உம்ரா போன்ற அந்த தேவைக்காக, அல்லாஹுடைய அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக பிரயாணம் தேவைப்படுகின்றது. நீண்ட ஆபத்துகள் சூழ்ந்த ஒரு பெரிய பிரயாணம் தேவைப்படுகின்றது. அதே போன்று ஒரு மனிதன் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை காண்பதற்காக பிரயாணம் செய்யுமாறு அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஃபஸீஹு ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் லதீன மின் கப்லிக்கும். நீங்கள் அல்லாஹுடைய பூமியிலே நீங்கள் வியாபித்து செல்லுங்கள், அல்லாஹுடைய உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு அல்லாஹுடைய தண்டனைகள் எவ்வாறு வந்தது என்பதை நீங்கள் கண்டு நீங்கள் படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கடமையும் பிரயாணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. எனவே பிரயாணம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றி அமையாத ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று முன்னைய காலங்களை எடுத்து பார்க்கின்ற போது பிரயாணம் மிகவும் ஆபத்துகள் சூழ்ந்த ஒன்றாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினல் அஸாப், பிரயாணம் அதாபின் வேதனையின் ஒரு துண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஆபத்துகள் நிறைந்த ஒன்றாக மனிதன் மனிதனையும் அவனுடைய குடும்பத்தினையும் பிரிக்க பிரிக்கக்கூடியதாக அந்த பிரயாணம் காணப்பட்ட ஒன்றாக இருந்தது. இன்று அல்லாஹுடைய உதவியினால் பிரயாணம் இலகுபடுத்தப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட அதனுடைய ஆபத்துகளை மறுக்க முடியாத ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே இந்த பிரயாணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறான ஒழுக்கங்களை கற்றுத்தந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக, எந்த ஒரு அமலை செய்கின்ற போதும், எந்த ஒரு காரியத்தை செய்கின்ற போதும் அந்த நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். எங்களுடைய பிரயாணத்துடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய திருப்திக்கு உள்ளதாக. அதே போன்று அந்த பிரயாணத்தை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் எத்தனிக்கின்ற போது நாங்கள் இஸ்திகாரா செய்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே எந்த ஒரு காரியத்தையும் அவன் செய்வதற்கு எத்தனிக்கின்ற போது அவன் இஸ்திகாரா செய்து இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது அல்லாஹ்விடத்திலே அவன் இஸ்திகாரா கேட்டு நாங்கள் அந்த பிரயாணத்தை நாங்கள் முடிவு செய்ய வேண்டும்.
அதே போன்று ஒரு நீண்ட பிரயாணம் ஆக இருக்கின்ற போது நாங்கள் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை நாங்கள் கொடுத்து அல்லது அதற்காக நாங்கள் அவகாசம் பெற்றுவிட்டு, அதே போன்று நாங்கள் கொடுக்க வேண்டிய அமானிதங்களை நாங்கள் வழங்கிவிட்டு, அதே போன்று பிறர் சொத்துக்களை நாங்கள் அபகரித்திருந்தால் அதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். அதே போன்று அநீதங்களிலிருந்து நாங்கள் நாங்கள் இழைத்த அநீதங்களிலிருந்து நாங்கள் விடுபட்டு ஒரு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு அடியானாக நாங்கள் அந்த பிரயாணத்தை தொடங்க வேண்டும். ஏனென்றால் அந்த பிரயாணத்தின் போது எங்களுக்கு என்ன மாதிரி ஆபத்துகள் ஏற்படும், நாங்கள் மரணித்து விடுவோமா என்பது கூட எங்களுக்கு தெரியாத ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று தான் திரும்பி வரும் வரையிலே அவருடைய குடும்ப குடும்பத்தினருக்கு தேவையான செலவினங்களை ஏற்பாடுகளை செய்துவிட்டு செல்ல வேண்டும். நாங்கள் அல்லாஹுவை அல்லாஹ்விடத்திலே அவர்களை பொறுப்பு சாட்டிவிட்டு செல்வது போன்று நாங்கள் அதற்குரிய காரணிகளையும் நாங்கள் செய்துவிட்டு நாங்கள் எங்களுடைய பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிரயாணத்தை பிரயாணத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை, உணவு, அதே போன்று பானங்கள், அதே போன்று செலவினங்களை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு பிரயாணம் செய்வது என்பது அது ஒரு நபி அவர்கள் காட்டி தந்த ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. அதே போன்று பிரயாணத்தின் போது அல்லாஹு தாலா கூறுகின்ற போது வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் கட்டிச்சாதங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் சிறந்த கட்டிச்சாதம் தக்வாவாக இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய பயம் எங்களுடைய முதல் அம்சமாக எங்களுடைய பிரயாணத்திலே இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று பிரயாணத்தின் போது நல்ல தோழர்களை நாங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்ற போது லா துசாஹிப் இல்லா முஃமினன், நீங்கள் ஒரு முஃமினோடு தான் தோழமை கொள்ள வேண்டும். வலா யஅகுல் தஆமக இல்லா தகியுன், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒருவன் தான் உங்களுடைய சாப்பாடை உண்ண வேண்டும் என்று நபி அவர்கள் திர்மிதியில வரக்கூடிய அந்த ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று தனித்து பிரயாணம் செய்வது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லவ் யஅலமுன் நாசு மா ஃபில் வஹ்ததி மா அஅலம் மா சார ராகிமும் பிலைலின் வஹ்தஹு, ஒரு மனிதன் தனியே செல்கின்ற போது அதிலே இருக்கின்ற ஆபத்துகளை நான் அறிகின்ற அளவுக்கு மனிதர்கள் அறிவார்களாக இருந்தால் எந்த ஒருவரும் இரவிலே தனியே தனியாக பிரயாணம் செய்ய மாட்டார்கள் என்று புகாரிலே வருகின்ற ஹதீஸிலே கூறுகின்றார்கள். அர்ராகிபு ஷைத்தானுன் வர்ராகிபானி ஷைத்தானானி, தனியாக செல்லக்கூடிய ஒரு பிரயாணி ஷைத்தான், இரண்டு பிரயாணிகள் இரு ஷைத்தான்கள். வஸ்ஸலாசத்து ரக்குன், பிரயாணிகள் என்றால் குறைந்த அளவு மூன்று பேராக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே பிரயாணம் செய்கின்ற போது கூட்டாக பிரயாணம் செய்யுமாறு கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அதிலே வருகின்ற ஆபத்துகளை நபி அவர்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள் என்பதாக நபி அவர்கள் அந்த புகாரியுடைய ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று ஒரு பெண் வந்து மஹரம் இல்லாமல் பிரயாணம் செய்யக்கூடாது, அதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். லா துசாபிருல் மர்ஆ இல்லா மஅதி மஹ்ரமின், மஹ்ரமோடு தான் ஒரு பெண் பிரயாணம் செய்ய வேண்டும். அதே போன்று ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருந்தாலும் கூட மஹ்ரமோடு தான் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் பிரயாணம் செய்கின்ற போது நாங்கள் அதற்கென்று சில தினங்களை நபி அவர்கள் எங்களுக்கு விரும்பத்தக்கதாக கூறியிருக்கின்றார்கள். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை பிரயாணம் செய்வதை நபி அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். வியாழக்கிழமை நபி அவர்கள் பிரயாணம் செய்வதை விரும்பி இருக்கின்றார்கள். கஅப் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய சஹாபி கூறுகின்றார்கள், நபி அவர்கள் பிரயாணித்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். அதே போன்று நாங்கள் பிரயாணம் செய்கின்ற போது அதிகாலையிலே பிரயாணம் செய்வது விரும் விரும்பத்தக்க விடயமாக இருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக்லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, நபி அவர்கள் துஆ செய்தார்கள், என்னுடைய உம்மத்துக்கு அவர்களுடைய அதிகாலையிலே பரக்கத் செய்வாயாக. அதே போன்று அலைக்கும் பித்திஜ்லா, அதே போன்று இரவின் ஆரம்ப பகுதியிலே பிரயாணம் செய்வதும் சிறந்த விடயமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் அர்வ துத்வா பில்லைலி, பூமி இரவிலே எங்களுக்கு சுருக்கி தரப்படும், துத்வா பில்லைல் இரவிலே சுருக்கி தரப்படும் என்று நபி அவர்கள் அபூதாவுதில் வரக்கூடிய அந்த சஹீஹான ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று நாங்கள் பிரயாணம் செய்கின்ற போது எங்களுடைய குடும்பத்தினர்கள், அதே போன்று அயலவர்கள், அதே போன்று நண்பர்களை பிரயாவிடை செய்துவிட்டு செல்லுகின்ற ஒழுக்கத்தை நபி அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வை உங்களிடத்திலே அமானிதமாக நான் விட்டு செல்கின்றேன், அவனுடைய அமானிதங்கள் வீணாக மாட்டாது, அப்படியான ஒரு துஆவை கூறுவார். அதே போன்று ஊர்வாசிகள் அஸ்தௌதி அல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக், அதே போன்று வஸவ்வதக அல்லாஹு தக்வா வ கஃபர தன்பக் வயஸ்ஸர லக்கல் கைர ஹைசுமா குன்த் என்று சொல்லக்கூடிய இந்த அழகான அர்த்தங்களை கொண்ட இந்த துஆக்களை அந்த பிரயாணி ஊர்வாசிகளை ஊர்வாசிகள் அந்த பிரயாணியை பார்த்து கூறுவார்கள். அதே போன்று நாங்கள் பிரயாணம் செய்கின்ற போது நாங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான துஆ அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய துஆ. இந்த துஆவிலெல்லாம் அழகான அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றதை பார்க்கின்றோம். நாங்கள் அந்த துஆவிலே எங்களுக்கு வருகின்ற அந்த கஷ்டங்களை இலகுபடுத்த சொல்லியும், அதே போன்று எங்களுடைய உறவினர்களை நாங்கள் விட்டு செல்கின்றோம், அவர்களை அல்லாஹுடைய பாதுகாப்பிலே விட்டு செல்வதாகவும் இந்த துஆவிலே கூறப்பட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே இந்த அழகான துஆவை ஓதிதான் நாங்கள் பிரயாணம் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் கூட்டமாக செல்கின்ற போது ஒருவரை தலைவராக நியமித்துக் கொள்ள வேண்டும், அமீராக நியமித்துக் கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதா கரஜ ஃபல்யுஅம்மிரு அஹதஹும், உங்களுடைய மூவர் பிரயாணம் செய்வாராக இருந்தாலும் கூட அவர்கள் ஒருவரை நீங்கள் அமீராக நியமித்துக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் எப்போதும் அல்லாஹுடைய திக்ரோடு நாங்கள் இருக்க வேண்டும். எனவே அதன் அடிப்படையிலே நாங்கள் மேடுகள் வருகின்ற போது நாங்கள் தக்பீர் சொல்ல வேண்டும். அதே போன்று பள்ளங்கள் வருகின்ற போது நாங்கள் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும் என்பதை நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். நபி அவர்களோடு சஹாபாக்கள் செல்லுகின்ற போது அவர்கள் தக்பீரை உரக்கச் சொல்வார்கள் என்று வருகின்றது. அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் உங்களுக்கு கஷ்டப்படுத்திக் கொள்ள கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம். அல்லாஹு தாலா கேட்கக்கூடியவன், நெருக்கமாக இருந்து கேட்கக்கூடியவன். எனவே நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் மெதுவாக சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறியதாக புகாரிலே வருகின்றது. எனவே நாங்கள் மேடுகள் ஏற்படுகின்ற போது, மேடுகளை நாங்கள் சந்திக்கின்ற போது தக்பீர் சொல்ல வேண்டும், பள்ளங்களின் போது நாங்கள் தஸ்பீஹ் சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று பிரயாணி, ஒரு பிரயாணியை பொறுத்தவரையிலே அவர் ஒரு முக்கிய ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கின்றார். அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறினார்கள், மூவர் இருக்கின்றார்கள், அவர்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவர் அநியாயம் இழைக்கப்பட்டவர், அதே போன்று பிரயாணி, அதே போன்று ஒரு தந்தை அவனுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய துஆ என்று நபி அவர்கள் திர்மிதியில் வரக்கூடிய இந்த சஹீஹான ஹதீஸை கூறியிருக்கின்றார்கள். எனவே அநியாயம் இழைக்கப்பட்டவரை நாங்கள் பயப்பட வேண்டும். நாங்கள் யாருக்கும் அநியாயம் செய்தால் அவர் கேட்கின்ற துஆ திரையின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று ஒரு பிரயாணி பிரயாணியுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கேட்கக்கூடிய துஆ. எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் நல்ல வார்த்தைகள் கூற வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய எதிர்காலத்தை நல்லதாக மாற்றி அமைக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு இடத்திலே நாங்கள் இறங்கினால், நாங்கள் இரவிலே நாங்கள் ஒரு இடத்திலே தூங்குவதற்காக ஒரு பிரயாணி இறங்கினால் நாங்கள் அந்த இடத்திலே இருக்கின்ற தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அது கூற வேண்டிய துஆ அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இது மாலையிலே ஓதக்கூடிய துஆவாகவும் வருகின்றது. மாலையிலே நாங்கள் மூன்று முறை பிரயாணம் அல்லாத நேரத்திலும் நாங்கள் மாலையிலே ஓத வேண்டிய ஒரு துஆவாக இருக்கின்றது. இந்த துஆ குறிப்பாக நாங்கள் பிரயாணம் செய்கின்ற போது நாங்கள் ஒரு இடத்திலே இறங்கினால் அந்த இடத்திலே நாங்கள் அந்த இடத்தின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடியவர்களாக இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு பிரயாணிக்கென்று சொல்லி முக்கியமான சலுகைகளை இஸ்லாம் தந்திருக்கின்றது. பிரயாணிக்கென்று இஸ்லாம் முக்கியமான சலுகைகளை தந்திருக்கின்றது. அதை நாங்கள் விளங்கி நாங்கள் அந்த சலுகைகளை உபயோகித்துக் கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அது நபி அவர்களுடைய சுன்னாவாக இருக்கின்றது. எனவே எங்களுக்கு தொழுகையை சுருக்கி தொழுகின்ற அந்த அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தொழுகையை நாங்கள் நான்கு ரகாத்துக்கள் உள்ள தொழுகைகள், அசர், லுஹர், இஷா, இந்த நான்கு இந்த மூன்று தொழுகைகளையும் எங்களுக்கு இரண்டு ரக்காத்துக்களாக சுருக்கி தொழுகின்ற அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அவைகளை சேர்த்து தொழுகின்ற அவகாசமும் அந்த பிரயாணிக்கு இருக்கின்றது. எனவே அந்த அவகாசங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் கூட பயபக்தி உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்ளும் காட்டிக்கொண்டவர்களாக இந்த சலுகைகளை நாங்கள் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த சலுகைகளை பயன்படுத்துவது நபி அவர்கள் காட்டி தந்த சுண்ணாவாக இருக்கின்றது. எனவே அதே போன்று நாங்கள் உது செய்கின்ற போது நாங்கள் காலணிகள் அணிந்திருந்தால் அது பிரயாணிக்கு மூன்று நாட்கள் அந்த காலியின் காலணியிலே மசூ செய்கின்ற அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஊர்வாசியா இருந்தால் அவருக்கு ஒரு நாள் தான் அவருக்கு அந்த காலணியிலே மசூ செய்யலாம். ஆனால் பிரயாணியாக இருக்கின்ற போது அவருக்கு மூன்று நாட்கள் அந்த காலணியிலே மசூ செய்யலாம். அதே போன்று தண்ணீர் இல்லாத போது, அது குறிப்பாக பெரும்பாலும் ஒரு பிரயாணிக்கு தான் ஏற்படுகின்றது. தண்ணீர் இல்லாத போது அவருக்கு தயவம் செய்கின்ற அவகாசம் சலுகை வழங்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று நோன்பை விடுவது, பரலான நோன்பாக இருந்தால் கூட, ரமதான் காலத்திலே இருக்க வேண்டிய பரலான நோன்பாக இருந்தாலும் கூட அந்த பிரயாணிக்கு அந்த நோன்பை விட்டுவிட்டு வேறொரு காலத்திலே அந்த நோன்பை கலா செய்வதற்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே அதே போன்று பிரயாணிகளின் ஒழுக்கங்களிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், நாங்கள் பாதை ஓரங்களிலே நபி அவர்கள் தூங்குவதை தடை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் பாதை ஓரங்களிலே நாங்கள் தூங்குவதை பார்க்கின்றோம், தூங்குவதனால் வருகின்ற ஆபத்துகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஏதாவது வாகனங்கள் வந்து அதனால் ஆபத்துகள் ஏற்படலாம். அதே போன்று மிருகங்கள் அந்த காலத்திலே. எனவே நபி அவர்கள் பாதை ஓரங்களிலே தூங்குவதை தடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் எங்களுடைய தேவைகள் நிறைவேறிவிட்டால், நாங்கள் பிரயாணம் செய்கின்றோம் எங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, அந்த தேவைகள் முடிந்ததன் பின்னால் நாங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு திரும்பி வருவதிலே நாங்கள் தாமதம் செலுத்தக்கூடாது, நாங்கள் விரைவாக திரும்பி வர வேண்டும். நபி அவர்கள் புகாரி முஸ்லிமில் வருகின்ற ஹதீஸ், அஸ்ஸஃபரு கித்அத்துன் மினல் அஸாப், பிரயாணம் என்பது ஒரு வேதனையின் ஒரு பகுதியாகும். ஃபைதா கதா அஹதுக்கும் நஹ்மதஹு மின் சஃபரிஹி ஃபல்யுஅஜ்ஜில் இலா அஹ்லிஹி, எவரா உங்களில் ஒருவர் அவருடைய பிரயாணத்தின் நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டால் அவருடைய குடும்பத்தினர் குடும்பத்தினரிடம் அவர் அவசரமாக வந்துவிடட்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் பிரயாணம் செய்கின்ற அந்த நோக்கத்தை எங்களுடைய தேவைக்கேற்ப நாங்கள் நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய குடும்பத்தினரிடத்திலே செல்வதை நபி அவர்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆஹ் வலியுறுத்தியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்று நாங்கள் எங்களுடைய தேவை நிமித்தம், நாங்கள் வேலை நிமித்தம் நிமித்தம் நாங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வருகின்றோம். நாங்கள் எங்களுடைய குடும்பத்தினரிடத்திலே செல்வதில் நாங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். நீண்ட காலம் அவர்களை விட்டும் பிரிந்து இருப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தையும் இந்த ஹதீஸ் மூலமாக நாங்கள் படித்திருக்கின்றோம். எனவே ஒரு மனிதன் குடும்பத்தோடு வாழ வேண்டும், அவருடைய தேவை நிமித்தம் தான் பிரயாணம் செய்ய வேண்டும் என்பதையும் நபி அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக எங்களுக்கு கற்றுத்தந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று தன்னுடைய வீட்டுக்கு வருகின்ற போது ஒரு மனிதன் திடீரென்று இரவிலே வந்து நுழைவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். வீட்டுக்கு வருகின்ற போது அவர்களுக்கு அறிவித்து விட்டு வருவதை, அந்த ஒழுக்கத்தை நபி அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழக்கம் எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால், அவர்கள் பிரயாணம் செய்துவிட்டு வருவார்களாக இருந்தால் முதல் முதலாக அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருவார்கள். மஸ்ஜிதிலே வந்திருந்து விட்டுதான் வீட்டுக்கு செல்வார்கள். மஸ்ஜிதுக்கு வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுகின்ற வழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்திருக்கின்றது. எனவே நாங்கள் பிரயாணத்திலே இருந்து வருகின்ற போது நாங்கள் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் மஸ்ஜிதுக்கு வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு நாங்கள் எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் அறிவித்து விட்டு செல்வது என்பது பிரயாணத்தின் முக்கியமான ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. எனவே இந்த பிரயாணம் என்று சொல்லக்கூடிய இந்த தேவையை, இந்த விடயத்தை நாங்கள் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த பிரகாரம் நாங்கள் வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.